Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
இப்போ இந்த தீர்மானத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணியோ அல்லது ஏதோ ஒரு கட்சியை கூட்டணி சேர்த்துக்கவோ தவெக தயாரா இருக்கு.
இருக்குல்ல, எங்கள் தலைவர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு எங்கள் அணியில் இடம் இருக்குன்னு விக்கிரவாண்டிலிருந்து சொல்லிட்டு, நாம் நம்மை தேடி வருபவர்களுக்கு, நம்மை நம்பி வருபவர்களுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே விஜய் பேசிட்டார்ல.
ஓகே
அது வேறு வார்த்தைகள்ல மதுரையிலையும் அழுத்தி சொன்னாங்க. நேற்றுக்கு அதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க, எங்கள் தலைமையில கூட்டணி அப்படின்னா என்ன? விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கிற யாருக்கும் அங்கே இடம் உண்டுன்னு அர்த்தம்.
ஓகே. அப்ப நேத்து ஃபுல்லா மீடியாக்கள் எல்லாம் பேசுனது என்னன்னா, இபிஎஸோட அழைப்பை விஜய் மறுத்துட்டார்.
அப்படிதானே நம்ம ரீட் பண்ணணும். அதான பிரதானமான பதில் அதுதானே.
ஓகே,
இப்ப முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏத்துக்குவார், நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன்னா எடப்பாடி ஏத்துக்குவாரா?
ஏத்துக்க மாட்டார்.
அவரே ஏத்துக்கலாம், அண்ணா தொண்டை ஒருத்தன் கூட ஏத்துக்க மாட்டான்னு நான் சொன்னேன், யதார்த்தமா பேசுறேன் நான். அப்ப அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றத அவங்க வேற வார்த்தைகள்ல போடுறாங்க. வேற இவங்க வேற ஒழுங்கா வந்துரு, உனக்கு என்டிஏக்கு வர்றதுதான் பாதுகாப்புன்னா உதயகுமார் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா.
அந்த மாதிரியான நேரடி அல்லது மறைமுக அழைப்புகளை நிராகரித்தாருங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். தனித்து நாங்கள் போட்டியிடுவோம், நாங்கள் ஒரு அணி அமைப்போம்னு சொன்னது. அதனால அப்படி தலைப்போ விவாதமோ நடந்ததுல தப்பு இல்லை.
ஓகே சார், அதுக்கான சூழல் இப்ப இருக்கா? ஒருவேளை விஜய் தனியா தனியா நிக்கிறதுக்கான சூழல் இருக்கா?
எதுக்கான சூழல் அது இருக்குன்னு தான் அவங்க நம்புறாங்க. ஏன்னா நான் எடப்பாடி கூட போக முடியாது, நான் கொள்கை எதிரின்னு சொல்லி பிஜேபியோட சேர்ந்திருக்கிறார், எடப்பாடியே நான் ஊழல்வாதின்னு சொல்லிட்டேன், திமுகவை அரசியல் எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டேன், விஜய் வேற எங்க போவார்?
சார், ஒருவேளை தனிச்சு நின்னா யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இன்னைக்கு சூழலுக்கு அவர் ஆதவர்ஜனா சொன்ன 20+% ஓட்டு அவங்க வாங்கினா கூட ஆட்சி அமைக்க முடியாது.
ஓகே
அந்த 4 அணிகள் அப்படின்னா அர்த்தம், திமுக தலைமையில் ஒரு அணி, என்டிஏ ஒண்ணு, seeman ஒண்ணு, இவர் விஜய் தலைமையில் ஒண்ணுன்னா திமுகவுக்கு தான் இன்னைக்கு நிலைமைக்கு சூழல் சாதகமா இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு, அப்படி ஒரு காட்சி தொடர்ந்தால், கடைசி வரை இருந்தால்.
ஓகே. அப்ப மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர்த்தவா விஜய் அரசியலுக்கு வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏன் அப்ப எடப்பாடி ஏன் விட்டுட்டீங்க? இப்போ திமுகவை விரட்டணும்னு நினைச்சா எடப்பாடி என்ன செய்யலாம்? குறைஞ்சபட்சம் முதல்ல அதிமுக ஒற்றுமைப்படுத்த நினைக்கலாம். இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் பிஜேபி மீதான வெறுப்பு போக மாட்டேது, அப்ப பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து தப்பு, பிஜேபி போட்டு வெளியே வரலாம்.
ஓகே.
seeman நான் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு கொள்கை பேசுறார், அந்த கொள்கைக்காக பல லட்சம் இளைஞர்கள் திரள்றாங்க. இத்தனை வருட 10-15 வருட போராட்டங்களுக்கு பிறகு 8.5-9% ஓட்டை வாங்கி கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்கிறார். சரி, அங்கீகாரம் வாங்கினதோட உங்க இலக்கு முடிஞ்சு போச்சா? சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் உங்க குரல் ஒலிக்க வேண்டாமா அப்படின்னு சில தம்பிமார்கள் கேட்கறாங்க. என்னை போன்றவர்களே சில நேரம் சொல்றோம். அது ஒரு அர்த்தமுள்ள வாக்கு வங்கியாக, அர்த்தமுள்ள ஆதரவா மாத்தினாதான் அதுக்கு ஒரு அதிகாரம் சேர்ந்த கலந்த குரல் உங்களுடைய குரல் ஒலிக்கும்னு சொல்ற போது ஒரு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்றோம்.
அவர் இது வரைக்கும் கூட்டணிக்கு ஒத்துக்கிடல. இப்பயும் நான் தனிச்சா நிற்பேன்னு சொல்றாரு. அப்ப சீமானுடைய நோக்கம் திமுகவை ஆட்சியில அமர்த்துவதா?
இன்னைக்கும் சொல்றேன்.
இல்ல, அவர் கொள்கையில அவர் உறுதியா இருக்கிறாருன்னு அர்த்தம் சார்.
ஓகே.
நீங்க விஜயை மட்டும் கொண்டு போய் கார்னர் பண்றீங்க, யார் பாதிக்கப்பட்டிருக்கா?
இல்ல இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க கரூர் இன்சிடென்ட்ல தவெக.
அப்படி இல்லை. இப்போ இவ்வளவு நாளா நான் கொஞ்சம் திமுகவை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஜய் கரூர் சம்பவத்துக்கு பிறகு நான் திமுக எதிர்க்கிறேன்னு சொன்னாரா? இல்லையே.
ம்.
அவருடைய அரசியல் நிலைப்பாட்டுல மாற்றமே இல்லை. இல்ல, தனியா நிக்கிறதுக்காக திமுக வந்துருமேனா ஏன் அந்த பொறுப்பை விஜய் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறீங்க, அவர்கிட்ட மட்டும் காரணம் காட்டுறீங்கன்னு தான் உங்களை கேட்கிறேன்.
ம்.
விஜய் எப்படி தனித்து பொறுப்பாவார்? அப்ப விஜய் சொன்ன மாதிரி முதலமைச்சரை ஏத்துக்கிட்டு எல்லாரும் போங்க, சீமா எடப்பாடி எல்லாம் போய் முதலமைச்சர் ஆக்கிட்டீங்கன்னா அந்த அணி வெற்றி கூட்டணி ஏன் அமைக்க மாட்டேன்னு கேட்க முடியுமா?
ஓகே.
ஸோ அந்த பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குல்ல. அப்போ அவங்க அந்தந்த நேரத்து சூழல், அவங்கவுங்களுடைய சுய வளர்ச்சி, சுய சூழல், அந்த கட்சிக்குள்ள நிலவுறது, அவங்க கொள்கை, கடந்து வந்த பாதை, அதுல கசப்பும் இருக்கும் இனிப்பும் இருந்திருக்கும். இப்போ ப்ராபபிலிட்டி பார்ப்பாங்க, இது நடந்தா நல்லதா கெட்டதா எல்லாத்தையும் பார்த்தாலும் ஒரு ஒருத்தர் ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
Okay sir. ஆனா நீங்க சொல்லக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து எங்களை அவங்க பழி வாங்கிட்டாங்க, எங்க மீது நன்றி கடன் இல்லையா அப்படியெல்லாம் யாரும் கேட்கலையே சார்.
யாரை பார்த்து
திமுகவை பார்த்து ஆதவ் அர்ஜுனா கேட்டாரு, விஜய் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து 21 தேர்தலில் நீங்க ஜெயிச்சீங்க, நன்றி கடன் இல்லையா உங்களுக்கு, எங்களை பழி வாங்கிட்டீங்க.
யாரு கேட்கணுன்ற? சரி, அப்படி பார்த்தா ஒரு தடவை பிரச்சனை வந்த போது அதிமுகவுக்கும் அவர் ஆதரவா இருந்தார், மறைமுகமா இருந்தார். நேரடியா வந்து நன்றி கடல்னா அரசியல்ல போய் நன்றி எதிர்பார்க்கலாமா சார்?
இந்த 21 தேர்தலில் ஜெயிச்சதுக்கு காரணம் நாங்க தானே ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் கிளைம் பண்றாங்க.
நாங்க தான் சொன்னது அவர் ஆதரவு, தனிப்பட்ட ஆதரவு சொன்னார்.
இல்ல கருப்பு சிவப்பு சைக்கிள்ல விஜய் வந்தாரு, எங்க தலைவர் வந்தாரு,
இல்ல சார், அப்போ ஒரு கட்சியை தொடங்கலையே சார். கட்சி தொடங்கியிருந்தாரா?
அதனாலதான் இல்ல
இல்ல என்னுடைய ஆதரவு திமுக தான் வெளிப்படையா அறிவிச்சாரா? அதை கேட்க வேண்டாம். என்னுடைய புரிதல் என்னன்னா, ஆதவே இந்த ஆட்சி வர்றது குலைச்சேன்னு பல இடங்கள்ல சொல்றார். ஏன்னா அவர் ஒரு வியூக வகுப்பாளராக இருந்தார், ஒரு தனி நிறுவனம் நடத்துறார், இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறார். அதனாலதான் பாவ மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்டாருன்னு நினைக்கிறோம்.
அதுவும் சொல்றாரு சார். கூடுதலா எங்க தலைவர் இப்படி பண்ணாரு.
சரி, விஜய் வந்து அதை விஜயில கிளைம் பண்ணணும். நான் திமுகவை ஆதரித்தேனே, என்னை இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்.
விஜய் அமைதியா இருக்கிறதே.
திமுகவை ஆதரிச்சா எதுக்காக கட்சி தொடங்குனீங்க? திமுக சேர்ந்துருக்கணும். ஒரு பேச்சுக்காக நான் கேட்கிறேன்.
ஓகே
அதே விஜய் அதுக்கு முன்னாடி இரட்டை இலைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார்ல. இதெல்லாம் கடந்த காலங்களை திரும்பி பார்த்தா ஒண்ணும் இருக்காது. அவர் கட்சியை தொடங்காத விஜய் ஒரு தனிநபர் விஜய் எடுத்த ஒரு ஒரு சூழல் நிலைப்பாட்டை எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளைம் பண்றது தவறு. அது தவறான பார்வை, தவறான புரிதல்.
ஓகே சார். அப்போ ஆதவ் சொன்னது தப்பாவே இருந்தாலும் விஜய் அதை கண்டிச்சிருக்கலாம், இல்ல அமைதியா இருந்தாரு, அப்போ அதை ஏத்துக்கிட்டார் விஜய்.
இல்ல இல்ல இல்ல, ஏன் ஒருத்தர் முக்கால் மணி நேரம் பேசுறாங்கன்னா ஒண்ணுன்னா குறுக்க வந்து பேசணும்னு அவசியம் இல்லை சார். பொதுமக்களுக்கு தெரியட்டும், திமுக தொண்டர்களுக்கு தெரியட்டும். இன்னொன்னு, நன்றி எதிர்பார்க்கறது அரசியல்ல கூடாத வேலை. அது மூலம் அந்த பாடத்தை புரிஞ்சுக்கிடணும்.
ஓகே சார், அப்போ விஜய் வந்து மீண்டும் ஆட்சி திமுக கிட்ட கொடுக்கறதுக்கு முன்வர போறாரா, இல்ல கூட்டணிக்கு போக போறாரா? இன்னும் டிசம்பர் மாசம் வரைக்கும்.
இல்ல, நான் திரும்பி உங்க கேள்வியிலேயே எனக்கு சில முரண்பாடு இருக்கு அல்லது மாறுபட்ட கருத்து இருக்கு.
ஓகே.
ஏன் விஜய் விஜய் சொல்றீங்க? ஏன் அப்ப ஏங்க 21 தேர்தல்ல அமித்ஷா உள்துறை அமைச்சர், அப்போ ஐபிங்கிற உளவுத்துறை கையில வச்சிருக்கிறார்.
ம்.
எனக்கு கிடைக்கிற தகவல் படி இப்ப நீங்க இந்த மாதிரி ஃபார்ம்ல போய் நின்னா திமுகவை ஜெயிக்க முடியாது.
ம்.
ஐ மீன் நம்ம ஆட்சி தொடராது, திமுக தான் ஜெயிக்கும், குறைஞ்சபட்சம் தினகரனையும் சசிகலாவையும் சேர்த்துக்கோங்கன்னு சொல்றார்.
ம். ம்.
நல்லா கவனிங்க, 21 தேர்தலில் இதெல்லாம் பிப்ரவரியில் நடக்குது.
எடப்பாடி என்ன சொன்னார், என்கிட்டே ஒரு உளவுத்துறை இருக்கு, அப்ப ஒரு முதலமைச்சர்ல அவங்க சொல்றாங்க 150 இடம் நான் ஜெயிப்போன்றாங்க, நான் ஜெயிச்சுட்டு வந்து உங்களை பாக்குறேன்றார்.
ம்.
சரி, இது உங்க தேர்தல்னு சொல்லிட்டு ரேஞ்சு போயிட்டார் கோவமா. அப்போ சேர்த்திருந்தா திமுக ஆட்சியே வந்திருக்காருன்னு தேர்தல் ரிசல்ட் சொல்லுச்சு.
ஆமா.
23 தொகுதிகளில் தினகரன் வாங்கின வாக்குகள், அந்த அரித்மேட்டிக் படி மட்டும் சொல்றேன், மற்ற தொகுதியில தினகரன் வாங்கினார். இந்த 23 தொகுதிகளில் மட்டும் இவர் வாங்கிய வாக்குகள் தான் அதிமுகவின் தோல்விக்கு காரணமாச்சு, திமுகவின் வெற்றிக்கு, அந்த அணியினுடைய வெற்றிக்கு காரணமாச்சு.
ம்.
இன்னைக்கு அந்த ஆட்சி அமைஞ்சதுக்கு காரணமே தினகரன். உங்க பார்வையை பார்த்தா தினகரன் தான் காரணம்னு சொல்லுவீங்களா? ஏங்க, நான் வந்து சேர தயார், நான் தான் உங்களுக்கு பிரச்சனை, என்னைய பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்குன்னா நான் சட்டமன்ற தேர்தலே போட்டியிடலைன்னு அறிவிச்சார் தினகரன்.
ஓகே.
சரி, என்னை நம்பி வந்திருக்கவங்களுக்கு சீட்டு கொடுங்க, குக்கர்ல கூட கொடுக்க வேண்டாம், உங்களுக்கு இந்த கட்சியோட இது வைக்கணும் கசப்பான அனுபவம் இருக்கு, ரெட்டலை சின்னத்துல அவங்கள நிக்க வைங்க 15 பேரை அப்படின்னு கேட்டார். அதுக்கும் எடப்பாடி ஒத்துக்கல.
கேட்டாங்க.
அப்ப திமுக ஆட்சி வந்ததுக்கு பிரதான காரணம் எடப்பாடியினுடைய பிடிவாதம் தான். புரியுதுங்களா?
ம்.
அப்ப இந்த விஜய் எப்படி நீங்க தனிச்சு சொல்லுவீங்க? ஆனா விஜய்க்கு ஒரு பெரிய மனசு இருந்து எனக்கு இன்னொரு ஆங்கிள் உங்க பாயிண்ட்டுக்கு நான் இப்போ வர்றேன். எனக்கு வயசு 50+ தான், எனக்கு வயசு இருக்கு, உடம்புல தெம்பு, ஜூனியர் ஜெயிலாம் பார்க்க வேண்டாம், 39 வயசுல எல்லாம் 35 வயசுல முதலமைச்சர் ஆட்களா இருக்கிறாங்க மற்ற மாநிலங்கள்ல.
ஓகே. ஜூனியர்
சீனியர் ஜூனியருக்கு இங்க வேலை இல்லை. நீங்க சொல்ற பெருந்தன்மைக்கு நான் பாடுறேன்.
ஓகே.
அரசியல்ல நன்றி, பெருந்தன்மை, விசுவாசம், தர்மம், இதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது.
ஓகே.
நீங்க கேட்டதுக்காக சொல்றேன். விஜய் ஒரு பெரிய மனசு பண்ணி, எனக்கு வயசு இருக்கு, நான் 31 தேர்தலில் பாத்துக்கிறேன்.
ம்.
எடப்பாடிக்கு இது ஆக்டிவான கடைசி தேர்தல்.
ம்.
ஸ்டாலின், எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா, இவங்க எல்லாருமே சொல்றேன் நான் 70 வயசு கடந்தவங்க. அந்த அடிப்படையில ஆக்டிவான தேர்தல் சொல்றேன். தமிழ்நாட்டை 4 முறையாவது வளம் வந்து 31 என் ஆட்சி அமைத்தே தீருவேன்னு எடப்பாடி இப்ப மாதிரி அப்ப சபதம் போடுவாரா? அவர் 100 வருஷம் நல்லா இருக்க போறாரு. நான் சொல்றது ஆக்டிவ் பாலிடிக்ஸ் சொல்றேன், ஒரு ஊரா சுத்தி வர்றதை சொல்றேன். அது எல்லாராலையும் முடியாது.
ம்.
அப்போ அந்த தேர்தலை நான் பாத்துக்கிறேன். இந்த முறை மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதா என்னுடைய பிரதான குறிக்கோள் அப்படின்னு விஜய் நினைச்சா அதிமுக போய் சேர்ந்துக்கலாம், துணை முதலமைச்சர் கொடுங்க, எனக்கு 6 பெருத்து கொடுங்க, 8 பெருத்து கொடுங்க அமைச்சரவையிலன்னு கேட்டு போகலாம்.
ஓகே.
ஆனா அப்படி போகலைங்கிறத ஒரு குற்றமா நீங்க விஜய் மேல சுமத்த முடியாது. ஏன் அந்த பெருந்தன்மை எடப்பாடிக்கு இருக்கக்கூடாதா? ஏப்பா, நான் எங்கேயோ ஒரு கிராமத்துல இருந்த விவசாயி, அம்மா புண்ணியத்துல, அம்மா அடையாளத்துல, சசிகலா புண்ணியத்துல முதலமைச்சராகவே 4 வருஷம் 4.5 வருஷம் இருந்துட்டேன். சின்ன பையன், இளைஞர், திமுக இவ்வளவு வீரியமா எதிர்க்கிறாரு, அவர் முதலமைச்சரா வரட்டும், ஏன் எடப்பாடி சொல்லக்கூடாதா?
ம்.
ஏன் பிஜேபி விட்டு கொடுக்கக்கூடாதா? சொல்லுங்க. எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குல்ல சார். அந்த குற்றச்சாட்டை, அந்த பார்வையை விஜய் மேல மட்டும் எதுக்கு போய் திணிக்கிறீங்கன்னு தான் நான் உங்களுக்கு கேட்கிறேன்.
ஓகே.
அந்த திமுக விரட்டணும்னா எல்லாரும் ஒன்னா சேருங்க. ஏன் விஜய் வந்து தான் சேரணுமா? மற்றவங்க எல்லாம் ஒன்னா வந்து விஜயை கூப்பிடுங்க, அப்புறம் நீங்க அமலப்படுத்துங்க.
ஓகே. ஏன் கேட்கணும்னா சார், புதுசா வந்த கட்சி, அதனால வந்து அவங்களோட சேர்ந்து பவன் கல்யாண் போல, ஏன்னா பவன் கல்யாணும் பேசினாருன்னா பல செய்திகள்லாம் வந்துருந்தது, போவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல
பவன் கல்யாண்லாம் பெரிய இந்த ஃபேக்டர்லாம் கிடையாது சார் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. ஒரு ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பிரபலம், அவ்வளவுதான். ஏதோ பவன் கல்யாண் சொல்லியும் கூட விஜய் கேட்கலங்கிற மாதிரி கேட்குறீங்க.
அதெல்லாம் ஒரு நாள் கூத்து சார். இதெல்லாம் அவங்க கட்சி எதுக்கு நான் ஆரம்பிக்கிறேன், என்ன சொல்லி நான் ஆரம்பிச்சேன், என் கொள்கை என்ன, என் பார்வை என்ன, என் பாதை என்னன்னு அந்தந்த கட்சிக்கு உரிய உரிமை அது.
ஓகே ஓகே சார், விஜய் தலைமையில் கூட்டணி பேச்சுவார்த்தை பாமக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் போய் திணிக்க முடியாது நீங்க.
அதே போல டிடிவி தினகரன் விஜய் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமையும்னு சொல்றாங்க.
இல்லை, ஒரு அரசியல்ல எதுவும் சாத்தியம்தான். கம்யூனிஸ்டும் பிஜேபியும் சேர மாட்டாங்க ஒரு அணியில, காங்கிரஸும் பிஜேபி ஒரு அணியில் இருக்க மாட்டாங்க.
ஓகே. ம் ம்
மீதி எல்லாமே அரசியல்ல இங்க சாத்தியம்தான். ஆமா, ஆனாலும் ஒரு யூகம் சில யதார்த்தம்லாம் வச்சு பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி விஜயுடன் போவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
ம் ஓகே.
தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இந்த அணி இருக்காங்க இல்லையா, இவங்க விஜயோடு சேர்வதற்கு பிரதானமான அல்லது ஒரு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
நடக்குமா நடக்காத நமக்கு தெரியாது. அது இயல்பான கூட்டணியாக அமையும். ஏன்னா என்டிஏ எனக்கு பிடிக்கலன்னு ஒரு என்டிஏ விட்டு வெளில வந்துட்டார்.
ம்
திமுக பக்கம் போறதை விட சாய்ஸ், அந்த சாய்ஸோட இது நல்லா இருக்குன்னு கம்பேரிஷனுக்கு தினகரன் முன்னாடி ரெண்டு இருக்கு ஓபிஎஸ் தினகரனுக்கு. இல்ல விஜய் சரி வரல, திமுக கூட போலாம், எடப்பாடியை அடையாளப்படுத்தி அவரை அப்புறப்படுத்த, அவரை அம்பலப்படுத்தி அரசியலிலிருந்து துரத்த அப்படின்னு ஏதாவது ரெண்டு வாசகத்தை சொல்லிட்டு திமுக அணியில கூட போய் செட்டில் ஆகலாம். கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கும்.
ஓகே. ம்
அதனுடைய ஜஸ்டிபிகேஷன் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஏன்னா அரசியல்ல எதுவும் சாத்தியம்னு நான் சொன்னேன், அதனால இந்த வார்த்தையை சொல்றேன்.
ஓகே ஓகே சார், அப்படி ஒரு அணி அமைஞ்சதுன்னா அப்பயும் நாலு முனை போட்டி தான், அப்பயும் திமுக தான் வாய்ப்பு இருக்கு.
அது அந்த நேரத்துல பார்க்கலாம். ஏன்னா திமுக இதே வடிவத்தில் இருக்கா, அது ஒரு பெர்செப்ஷனை ஏற்படுத்தும். சும்மா குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது.
ம் ம்
அதனால ஆட்சியை பிடிச்சிருவாங்க விஜய் தினகரன் சேர்ந்தா அப்படின்லாம் நான் நினைக்கல.
ம்
பட் அந்த திரட்டு யாருக்கு பாதிப்பா அமையும் அப்படிங்கிறது அந்த நேரத்து சூழல் தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி விஜய் வருவார் வருவார் என்று காத்திருந்தார். டிடிவி தினகரன் கூட சொன்னாரு, கிளி போல காத்திருக்காரு அப்படின்னு சொல்லி, இலவு காத்த கிளி போல காத்திருக்காருன்னு சொன்னாரு. அந்த இலவு காத்த கிளி வரல. அப்போ இபிஎஸ் என்ன செய்ய போறாரு?
இல்ல இல்ல அதுக்காக என்ன அரசியலே வேணாம் என்ன போக போறாரு? அவர் இருக்கிற கட்சியை வச்சு இருக்கிற கூட்டணியை வச்சு தேர்தலை சந்திக்க தான் போறார். இதுவரை முடிவெடுக்காமல் இருக்கிற பிரேமலதாவையும் டாக்டர் அன்புமணி, டாக்டர் ராமதாஸ் அந்த 3 பேர்கிட்டையும் பேசுவார். அந்த அணியை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்த தான் அவர் முயற்சி பண்ண.
ம்
விஜய் வரலன்ற பனையூர்லேயே போய் கிடையாது கிடப்பாரா?
ம்
இல்லப்பா எனக்கு தூக்கமே இல்லப்பா, எனக்கு சாப்பாடும் யாரில்லைன்ட்டு பேசாம போய் படுக்க போறாரு. அவரு அரசியல் பண்ணதானங்க போறார். ஏதோ விஜய் ஒண்ணுதான் சாஸ்வதம் இல்லை, வந்தா வெற்றி ஈஸியா இருக்கும்னு நினைச்சிருக்கலாம். ஆமா, மிக நிச்சயமாக பெருத்த ஏமாற்றம் தான் எடப்பாடிக்கு.
ம்
ஏன்னா அவர் அவ்வளவு இதா பொது வெளியில புலகாங்கிதப்பட்டார், தவெக கொடி பறக்குது போட்டாச்சு அப்படின்லாம் சந்தோஷப்பட்டார் இல்லையா?
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
ஒரு தலைவர் அப்படி பொது வெளியில பண்ணிருக்க வேண்டாம், பண்ணிட்டார். அந்த உணர்வோடு ஒப்பிட்டா இன்னைக்கு ஒரு ஏமாற்றத்துக்கு ஆளா இருப்பாருங்கிறத நான் மறுக்கல.
ஆமா. ம்
அதுக்காக களத்தை விட்டே போக போறார், இருக்கிற வாய்ப்புகளை வச்சு அவரும் களமாட தான் போறார். அதனாலதான் அந்த நேரத்துல யார் யார் எங்க நிக்க, 4 4 அணி 4 அணின்னு சும்மா கடந்து போக முடியாது. அந்த 4 அணியில யார் யாரெல்லாம் இருக்கிறா, ஆச்சரியப்படுற மாதிரி என்ன தாவல்கள் நடக்க போகுது, அணி தாவல்கள் கட்சி தாவல்கள்லாம் இனிமேல் தான் நிறைய நடக்கும்.
ம்
இதெல்லாம் நடக்கட்டும், அப்புறம் பார்ப்போம்.
ஓகே சார், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக இரண்டாவது முறையும் தோல்வியை சந்தித்தால் அதிமுகவினுடைய நிலை என்னவா இருக்கும் சார்?
ரெண்டாவது முறைன்னு இல்லை, கிட்டத்தட்ட இது 3வது தேர்தல் பொது தேர்தல்னு எடுத்துக்கிட்டா. ஏன்னா 21 19 பொது தேர்தல், அதை மறந்துடாதீங்க.
ம்
ஏன்னா இந்த 10 தோல்வி அப்படி இப்படிலாம் நான் சொல்ல விரும்பல. 19ல பொது தேர்தல்லையும் மக்களவை தேர்தலில் படுதோல்வி தான்.
ம்
ரவீந்திரநாத் மட்டும்தான் ஜெயிச்சார் அதிமுக.
21 தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் பொது தேர்தலையும் ஆட்சியை பறி கொடுத்தாங்க. 24 நாடாளுமன்ற தேர்தலையும் படுதோல்வி, 40க்கு 40 தோத்தாங்க. தமிழ்நாடு எடுத்துட்டா 39க்கு 39. நடக்க போறது 4வது பொது தேர்தல்.
ஓகே.
எடப்பாடி தலைமையில அல்லது அவருடைய தலைமையில ஆட்சியோ கட்சியோ வந்த பிறகு, அப்ப ரெண்டு பேர்ல இரட்டை தலைமையில அப்படிங்கிற போது இது அண்ணா திமுகவுக்கு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகான 4வது பொது தேர்தல்.
ம். ஓகே.
எடப்பாடி நடந்துக்கிட்டா கூட அவர் தலைமையில் நடக்கிற 2வது தேர்தல் அப்படி சொல்லலாம். ஒற்றை தலைமை ஆன பிறகு நடக்கிற 2வது. ஏன்னா அந்த 21 சட்டமன்ற தேர்தலையும் கூட கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் இருந்த போதும், அவர் சசிகலா தினகரனை இணைக்க ஒப்புக்கொண்ட போதும், அதை மறுக்கிற அளவுக்கு அதிகார பலத்தோடு இருந்தவர், ஆட்சி அதிகார பலத்தோடு இருந்தவர் எடப்பாடி தான்.
ஓபிஎஸ். ம்.
ஸோ அந்த தேர்தலையும் அவர் தான் நடத்தினார். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் பல முடிவுகளை எடுத்தார். நீங்க ஓபிஎஸ் எல்லாம் கை காட்டிட்டு அவர் தப்பிக்க முடியாது. ஸோ அந்த தேர்தல் இந்த இடத்துல நடக்க போறது 3வது பொது தேர்தல்.
ம்.
அதுலயும் தோத்தாச்சுன்னா எடப்பாடியுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வரும். சரியா? நான் சாபமெல்லாம் விடலை, யதார்த்தம் அதெல்லாம்.
ஓகே.
இதுக்கு மேலே பொறுக்கூடாதுன்னு கழக குரல் கிளம்பும். சரி, எடப்பாடியுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை மட்டும்தான் சார்ந்ததா? அண்ணாதி மனிதர் எனக்கு பிறகு 100 ஆண்டுகள் இருக்கும்னு ஜெயலலிதா சொன்ன வார்த்தையில இப்ப 100 வேணாமியா, ஒரு 25 வருஷமாவது இருக்கட்டும்னா அப்படின்னா ஓரிரு முறை ஆட்சியில் இருந்தாதான் அந்த 25 வருஷத்தை கடத்தி கொண்டு போக முடியும்.
ஓகே.
இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி நடந்துக்கணும்னு தான் பல பேர் முயற்சி பண்ணாங்க, அது நடக்கல. இன்னொரு தோல்வி என்றால் அதிமுகவுடைய வீழ்ச்சி அதிகாரப்பூர்வமாக தொடங்கும்.
செங்கோட்டையன் வேற ரெட்டையில வந்து முடக்க முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி.
இல்லை, அது பிஜேபியின் உதவி இல்லாமல் அது நடக்காது.
ம்.
அவர்கள் தலையிடுறாங்களா, பின்னாடி இருந்து முறுக்கி விடுறாங்களா, வரப்போற நாட்கள்ல பார்த்துட்டு அதை விமர்சிக்கலாம். இல்லாட்டி வெறும் யூகமாக தான் இருக்கும்.
Okay okay sir. Sir, இப்போ நான்காவது அணியா இருக்கக்கூடிய seeman என்ன செய்ய போறார்? என்ன?
தனிச்சு நிற்பேன்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன இனிமேல் செய்ய வேண்டியது? சில தொகுதிகளில் கேண்டிடேட்டே அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. அவரு தனிச்சுதான் நிக்க போறாரு.
ம். இல்ல சார், தேர்தல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறார்?
இல்ல, அந்த நேரத்துல பார்க்கணும். அவரு ஆட்சியை பிடிக்கணும், நான் ஏன் நான் ஆட்சியை பிடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். நியாயம் இருக்குல்ல சார், ஜனநாயகத்துல அவருக்கு உரிமை இருக்கு, வாய்ப்பும் இருக்கு.
ம்.
வரவே முடியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, அது ஜனநாயக விரோதமானது.
இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல போல்டான ஸ்டேட்மெண்ட்டை மோடிக்கு எதிராக விட்டாரு. இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு.
சரி, அதனால
இல்ல அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து.
இல்ல அவர் எப்பயுமே எல்லாத்தையும் போல்டா பேசுற ஆள் தான். அவர் தன் மீதான சுய விமர்சனம் அல்லது சொந்த பிரச்சனைகளுக்கான விமர்சனத்து உட்பட எதையுமே போல்டா எதிர்கொள்ற ஆள் தான் seeman.
ம்.
அதனால ஆட்சி அவர் கையில கொடுத்துருவாங்க, அதனால அவர் டெபாசிட் போயிடும் அப்படின்னு அதை வச்சு ஒப்பிட வேண்டாம்.
ஓகே.
அவர் தொடர்ந்து எப்படி களமாடுறார் அப்படி 15 வருஷம் போராட்டம் தானே இன்னைக்கு 8.5% 9% ஓட்டுல வந்து அவரை நிறுத்தி இருக்கு, கட்சிக்கு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்கு.
ம். ஓகே.
இது ஒரு ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் ஆட்சியை பிடிக்கணும்னு பாக்குறாரு, வாழ்த்து சொல்லுவோம்.
ஓகே சார், இங்க பல ஆன்டி இன்கம்பன்சி இருந்தோம், கோவை போன்ற சம்பவங்கள் நடந்தோம், கரூர் போன்ற சம்பவங்கள் நடந்தும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற நிலைமையில தான் இருக்கும் தமிழ்நாடு.
இல்ல, கரூர் சம்பவமோ கோயம்புத்தூர் சம்பவமோ ஒரு ஆட்சியை மதிப்பிடுறதுக்கான விஷயங்கள் இல்லை.
ஓகே.
இந்த ரெண்டுலையுமே மாறுபட்ட கருத்துக்கள் பல இருக்கு. சட்டம் ஒழுங்குக்கு ஆளுகிற ஆட்சி தான், அரசு தான் காரணம், பொறுப்பு, அதை ஒட்டுக்கலாம்.
ம்.
அந்த சம்பவம் நடக்குங்கிறக்காக ஒரு முடிவு எடுத்து தேர்தலில் ஓட்டு போடுவாங்க. எல்லா ஆட்சி காலத்துல எல்லா அக்கிரமங்களும் எல்லா சட்டத்துக்கு புறம்பான காரியங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. கோர்ட்டுல வழக்குகள் நிரம்பி வழியுது, ஜெயிலும் நிரம்பி வழியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்போ கொஞ்சம் கூடுதலா நடக்குதுங்களா சார்?
எது நடக்குது? கரூர் சம்பவத்தை எப்படி திமுகன்னு எடுத்துட்டு போவீங்க? ஏன் விஜய்க்கு அதுல பொறுப்பே இல்லையா?
இது கோவையில நடந்த
அது நடந்து முடிஞ்சிருச்சுன்னா விவாதிக்க வேண்டாம்னு பாக்குறேன். ஏன் அதுல விஜய்க்கு பொறுப்பே இல்லையா? அதுல எத்தனை அரசியல் கட்சிகள் பாடம் கத்துக்கிற விஷயம் இருக்கு. புரியல? அரசுக்கும் பிரதான பொறுப்பு இருக்கு, மற்ற யாருக்குமே பொறுப்பு இல்லைங்கிற மாதிரி நம்ம அதை கடந்து போக முடியாது.
ஓகே.
அது நல்லது இல்லை. அப்படின்னா இன்னொரு 40, இன்னொரு 41, இன்னொரு 82, இன்னொரு 164 பேரை உயிரை வாங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம அதுல இருந்து திருந்தலைன்னா பொதுமக்களுக்கும் சேர்த்தான் சொல்றேன், எல்லாருக்கும் தான் சார் அதுல பொறுப்பு இருக்கு. ஏதோ திமுக பொறுப்பு இருக்கிற மாதிரி தனியா சிங்கிள் அவுட் பண்ண வேண்டாம். அரசுக்கு பொறுப்பு இருக்கு, அத்தனை அரசியல் கட்சிகளும் அதுல பாடம் கத்துக்கணும்னு தான் நம்ம அதை பார்க்கணும். அதுக்கு ஒரு ஆட்சி தொடர்றதுக்கும் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கும் சம்பந்தம் இல்லை சார்.
சார், பெண்களுக்கு பாதுகாப்பு
என்னைக்கு பார்த்தாலும் டெய்லி 4 பேரை கற்பழிக்கிறாங்க சார் தமிழ்நாட்டுல அப்படின்லாம் வந்தீங்கன்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓகே.
இப்போ அந்த விஷயத்திலேயே எடுத்துக்கிட்டா எனக்கே ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. ஒரு பெண் அவ எங்க வேணாலும் போவா அப்படின்லாம் சொல்லக்கூடாது சார். இந்த காலத்துல எங்க வேணாலும் நடு காட்டுக்குள்ள போயிடலாமா சார்? நான் வாதத்துக்காக இது கேட்கிறேன்.
ஓகே
ஒரு பெண் எங்க இருந்தாலும் பாதுகாக்கணும்னா எப்படி 2 கான்ஸ்டபிள கூடவே அனுப்பலாமா? கூட அனுப்புற மாதிரி வேலைக்கு அவங்க போனாங்க, தனிமையில இருக்கணும்னு தானே போறாங்க காதலர்கள் 2 பேரு.
ஓகே
சரியா? புதருக்குள்ள எதுக்கு போறாங்க? அடுத்த கட்ட வளர்ச்சியை பத்தி பேசுறக்கா நக்கல் பண்ணல நான்.
சார், அந்த மாதிரி
எல்லோருக்கும் பொறுப்பு இருக்குங்கிற ஏன் அது திமுகன்னு திருக்க வேணாம், அரசாங்கத்தின் கடமை. இப்ப அதுல சில கேள்விகள், நியாயமான கேள்விகள், விமர்சனங்களா வருது. 4 மணி நேரமா ஏன் நீங்க இங்க போகல, அவ்வளவு பெரிய பெரிய வீரப்பன் இருந்த சந்தன காடாது அப்படிலாம் கேள்வி வருது இல்ல. அந்த பெண் என்ன கதியில இருந்தாங்க, தன்னைத்தானே மறைச்சுக்கிட்டு இருந்தாங்கிறதையும் பேசினா அந்த பெண்ணோட கண்ணியத்துக்கு நாமளும் சேர்ந்து ஊறு விளைவிக்கிற மாதிரி இருக்கும். அந்த விமர்சனத்தை விட்டுருங்க. ஒரு நிகழ்வை வச்செல்லாம் ஒரு ஆட்சியை எடை போடாதீங்க, சரிதானா? இப்ப சாத்தான்குளம் சம்பவத்துல 2 அப்பா மகன் 2 பேரை கொன்ற ஒரே காரணத்துக்காக தான் எடப்பாடியினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டது அப்படின்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? அதை
சார், அந்த ஆட்சியில் நடந்த பல்வேறு சம்பவங்களை மையப்படுத்தி தான் சார் நான்
அந்த பல்வேறுன்னு கொண்டுட்டு வாங்க. அதுல பிராக்டிக்கலா அரசியல்னு வந்தீங்கன்னா கூட்டணியை அவர் சரியா அமைக்கலைங்கிறதான் பிரதான காரணம்.
ஓகே.
சரியா? நீங்க சொன்னீங்களா அப்படிலாம் ஆட்சியில் நடந்த பல்வேறு காரணங்களை வச்சுதான் 66 இடத்துல ஜெயிச்சால. அப்ப அந்த 66 பேர் ஜெயிக்க வச்சாங்களா? அந்த 66 தொகுதி மக்களுக்கு தமிழ்நாட்டு நலன் மேல அக்கறை இல்லையா? புரிஞ்சுக்கிறீங்களா வித்தியாசத்தை?
ஓகே.
66 பேர் எப்படி சார் ஜெயிச்சாங்க? நீங்க சொன்ன மாதிரி அந்த அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டும் வகையில், அந்த அக்கிரமங்களுக்கு பாடம் கத்துத்தர்ற வகையில அதிமுக வீட்டுக்கு அனுப்பிச்சாங்கன்னு சொல்றோமே, 66 பேர் எப்படி ஜெயிச்சாங்க, எதுக்கு ஜெயிச்சாங்க? ஸோ விஷயம் எங்க இருக்கு? அதெல்லாம் பேசு பொருள், அதையும் மனசுல வச்சு மக்கள் முடிவெடுப்பாங்கிறத வேணா நான் ஏத்துக்கிறேனே தவிர, சார் கோயம்புத்தூர் ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க சார், இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேணாமா அப்படின்னா மோடி ஆட்சி நீடிக்கலாமா இந்தியால? சொல்லுங்க சார். மோடி ஆட்சி 3வது முறையாக தொடர்ந்து இருக்கலாமா?
ஓகே.
எத்தனை அக்கிரமம் இந்தியாவில நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் மோடியை காரணம் சொன்னா இந்நேரம் அவர் இந்தியாவில இருக்க முடியாது. புரியுதுங்களா? எதுக்கு மோடி விமர்சிக்கணும், எதுக்கு பிஜேபி அரசு விமர்சிக்கணும், எதுக்கு பிஜேபி கட்சி விமர்சிக்கணும்னு வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ஓகே. இப்போ வலுவான எதிர்கட்சி இல்லாததே மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான காரணமா?
இல்ல இல்ல, ஏதோ நான் வந்து சர்டிபிகேட்டை கையில கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கியா? இன்னைக்கு இருக்கிற சூழல் 4 பேர் பிரிஞ்சிருந்தா திமுக ஜெயிக்கும்.
ஓகே.
என்ன கூட்டணி பலம், அவர்கள் அதிகார பலம், அவர்கள் அடிச்சு வச்சிருக்கிற பணம், அதனால எடப்பாடி அதே பலத்தோட தான் இருக்கிறார்.
ம். ஓகே
பணம் எங்க இருந்து வந்துச்சு? விவசாயம் பண்ணி சேர்த்த காசா? அதனால அந்த பண பலம், அதிகார பலம், கூட்டணி பலத்தை வச்சுதான் நம்ம இந்த பார்வையை சொல்றோம். இப்ப கூட எழுதி வச்சாங்க சார், எழுதி தரேன் சார், கையெழுத்து போறேன், திமுக தான் சார் ஆட்சி அப்படி சொல்லலை நான்.
ஓகே
4 பேர் இருந்தால், பிரிஞ்சு இருந்தால் அது திமுகவுக்கு சாதகமா இருக்கும்னு சூழல். இன்னும் பின் பாயிண்டா பேசணும்னா ஓரளவுக்கு யூகம் பண்ணா இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகட்டும், அவ்வளவுதான்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலியில் நன்றி சார்.
நன்றி.